Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஹெல்த்தியான வாழைப்பூ பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாழைப்பூவில் நாம் நிறையா ரெசிபி செய்யலாம். அதுபோல் இல்லாமல் இந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு வாழைப்பூ பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தலாம். வாழைப்பூ க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பவுல் நிறைய கடலை மாவு, கால் பவுல் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் எடுத்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். இதெல்லாம் போட்டு செய்தால் தான் சூப்பராக இருக்கும் இந்த வாழைப்பூ பக்கோடா. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த பக்கோடா எல்லா சாதத்துக்கும் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணி ரெடியாக வச்சுருங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து மிக்ஸ் பண்ணி போட்டுடலாம். வாழைப்பூவில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நீங்கள் நல்லா இருத்து எடுத்துருங்க, தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துருக்கேன். அந்த பாத்திரத்தில் தண்ணி இல்லாமல் இந்த வாழைப்பூவை போட்டுடலாம். வாழைப்பூவை ஒரு பவுலில் போட்டாச்சு. கடலை மாவு போட்டுக்கலாம், அரிசி மாவு, சோம்பு, உப்பு, மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி உடனே நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். தண்ணி தேவைப்பட்டால் லேசாக தெளித்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ லேசாக தண்ணி தேவைப்படும், தண்ணி தெளித்து இதை மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டுட்டு கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். உடனே வந்து இதை மிக்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரம் எண்ணெயில் போட்டதும் உடனே திருப்பி விடக்கூடாது. கொஞ்ச நேரம் வேகணும், அப்புறம் தான் திருப்பி விடணும். கையில் இது மாதிரி தண்ணி கொஞ்சம் தடவிட்டு கொஞ்சமாக எடுத்து இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. லேசாக திருப்பி விட்டுருங்க.
ஃப்ளேம் வந்து சிம்லேயும் இல்லாமல் ஹைலேயும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. வாழைப்பூ நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. என்னடா ஒவ்வொரு வீடியோவில் இது மாதிரி சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. நான் செய்கிற எல்லாமே வந்து ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். இப்போ இது பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது வந்து ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக கூட நம்ம சாப்பிட்லாம். எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை எடுத்துகிட்டு மீதி இருக்கிற எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஹெல்த்தியான வாழைப்பூ பக்கோடா ரெடி. இதை செய்கிறது ரொம்ப ஈஸி. வாழைப்பூ பக்கோடா ரெடி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி மறக்காமல் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.